தோற்காது குஞ்சு, துளைக்காது முட்டை. இன்று நம்மோடு இருப்பவர்களில் உணவு அடிப்படையில் மனிதர்கள் இரண்டு வகையாக உள்ளனர். அதில் ஒருவர் சைவம், மற்றவர் அசைவம். இது மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு கருத்தாக இருந்தாலும் பொதுவான அலசலிலிருந்து பார்க்காமல் தனிப்பட்ட அணுகுமுறைகளில்தான் இந்த கருத்துக்கள் வேறுபட்டு கிடக்கின்றன. ஆனாலும் நாம் யார் மனதையும் புண்ணாக்கும் நோக்கமின்றி அது சம்பந்தமான ஒரு அலசலை காண்போம். சைவ உணவினர் காய்கறிகளும் ஒரு உயிரினங்கள் தானே என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. வலியை உணரக்கூடிய மூளையும் நரம்பு மண்டலமும் தாவரங்களுக்கு இல்லை என்று ஒரு கூற்றை அவர்கள் முன்வைத்தாலும் அவைகளும் முளைத்து வளர்ந்து மனிதர்களைப் போல் இனப்பெருக்கம் கண்ட பின்புதான் மடிகின்றன. அவைகளும் நம்மை போல் ஒரு வாழ்க்கை வாழ்கின்றன என்று நிராகரிக்க முடியாது அல்லவா? தாவரங்களுக்கும் உணர்வுகள் உண்டு. அவைகள் தங்கள் சமூகங்களை உருவாக்குகின்றன என்பதை நிறைய ஆவணங்கள் நிரூபிக்கின்றன. பழங்குடியின மக்கள் வாழ்ந்து கற்ற பெரும்பாலான உண்மைகளை இப்போதுதான் நவீன விஞ்ஞானிகள் ஆவணப்படுத்துகின்றனர் என்று நாம் பார்த்தோம் இல்லையா? வலியின் அடிப்படையில் மனிதர்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று ஒரு சாரார் தீர்மானிப்பது என்றால் மற்றவர்களும் மனிதர்கள் சாப்பிடுவதற்கு வேறு சில அடிப்படைகளை முன்வைக்க நேரிடும் அல்லவா? பெரும்பாலும் சைவ உணவு உண்பவர்களே அசைவ உணவு உண்பவர்களை விமர்சிக்கிறார்கள். அதேபோல் அசைவம் சாப்பிடுபவர்கள் அவர்களை நோக்கி கேள்வி கேட்டால் எரிச்சல் அடைகிறார்கள். உடலின் ஆரோக்கியத்திற்கு தாவர உணவுகளே சிறந்த உணவு என்று வாதிடுகின்றார்கள். தங்களின் உணவுக்காக அசைவ உணவினர் விலங்குகளை கொல்கிறார்கள் என்றும் வாதிடுகிறார்கள். இன்றைய இயற்கை கரிம வேளாண்மையில் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த அனுமதிக்கப்படுகிறது. மிருகங்கள், புழுக்கள், பூச்சிகள் மற்றும் எண்ணற்ற பறவைகளின் உயிர்களையும் கொடூரமாக கொல்லப்பட்ட பின்புதான் வேக வைக்கப்பட்ட அரிசியும் மசாலாவில் ஊறிய காய்கறிகளும் நம் தட்டின் முன்னால் வந்து அமர்கின்றன என்பதை ஒரு கருத்தாக வாதிட யாரும் முன் வருவது இல்லை. அசைவ உணவு உண்பவர்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற ஒரு கருத்தும் அவர்களிடம் நிலவுகிறது. துரதிருஷ்டவசமாக இன்று உலகளவிலான பொருளாதார நிலைமைகளின் அடிப்படையில் கணிசமான அளவு இறைச்சி அல்லது பால் சாப்பிடுபவர்களை பணக்காரர்கள் என்றும் அவர்கள் பார்க்கிறார்கள். உலகில் அதிகமான மக்கள் இறைச்சி மற்றும் பால் பொருட்களை சார்ந்துதான் இருக்கிறார்கள். பொதுவாகவே சைவம் என்பது உண்மையில் இயற்கையானது அல்ல, இயற்கைக்கு மாறானதும் கூட. பன்றிகள் மலத்தை உண்ணுவது செயற்கையானதும் அல்ல. அதேவேளை அசைவ உணவு உண்பவர்கள் தங்கள் உணவு தேர்வுகளின் விளைவுகளை பற்றி அறியாதவர்கள் என்று விமர்சிக்கவும் முடியாது. அசைவ பழக்க வழக்கங்களை பொறுப்பற்றவை என்றும் சொல்லிவிட முடியாது. தமிழாசிரியரான எங்கள் தந்தை அடிக்கடி எங்களிடம் தோற்காது குஞ்சி துளைக்காது முட்டை என்பார்கள். அதாவது குஞ்சி தோற்காது முட்டை துளைக்காது என்று அதற்கு பொருள் இல்லை. தோலால் ஆன காதுகளைத்தான் தோற்காது என்கிறோம். துளை போன்ற அமைப்பிலான காதுகளைத்தான் துளைக்காது என்கிறோம். இங்கே பெரும்பாலும் உள்ள இயற்கையின் அமைப்பின்படி தோற்காது குஞ்சு என்றால் தோலால் ஆன காதுகளை உடையவைகள் எல்லாம் குஞ்சுகளை பிரசவிப்பவர்கள் என்றும், அதாவது குட்டி போடும் இனம் என்றும் பொருள்படுகிறது. அதே போல்தான் துளை போன்ற அமைப்பிலான உயிரினங்கள் எல்லாம் முட்டையிடுகிறவை என்று பொருள் தருகிறது. இது அதிகமான அளவில் ஒத்துப்போகிற ஒரு உண்மை. அதே போல்தான் வாயில் பற்களின் அமைப்பிலும் ஒரு பொதுவான இயற்கை ஒற்றுமையை நாம் காண முடியும். அது என்னவென்றால், எல்லா உயிரினங்களுக்கும் கோரைப்பற்கள் இருப்பதில்லை. ஆடு, மாடு, குதிரை, மான் போன்ற சைவ உணவு பண்பாட்டை கொண்ட அதிக மிருகங்களிடம் நாம் கோரைப்பற்களின் அமைப்பை காண இயலாது. ஆனால் சிங்கம், புலி, சிறுத்தை, ஹைனாக்கள் போன்றவைகளைப் போல் அசைவம் சாப்பிடும் உயிர் வாழும் அமைப்பில் உள்ள அனைத்திற்கும் கோரைப்பற்கள் இருப்பதை நாம் காணலாம். மனிதர்களுக்கும் வாயின் முன்புறத்தில் உள்ள தட்டையான பற்களோடு இருபுறமும் அந்த கோரைப்பற்கள் இருக்கத்தான் செய்கின்றன. இறைச்சியை கடித்து கிழிப்பதற்கு மட்டுமே அவைகள் பயன்படுகின்றனதைத்தான் அவைகள் காட்டுகின்றன. கோரைப்பற்களின் பயன்பாடு வேறெந்த வகையில் நமக்கு பயன்படுகிறது? எந்த உணவுமே நாம் எடுத்துக்கொள்ளும் அளவை பொறுத்துதான் அவைகளின் நன்மை தீமைகள் அமைகின்றன. மனித உடலின் சீரான இயக்கத்திற்கு முக்கிய பங்களிப்பு புரதச்சத்துகளிலும் அமினோ அமிலங்களிலும் தான் இருக்கிறது. இவைகளை மட்டுமே நம் உடம்பிற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் உறுதி செய்யப்படுகின்றன. புரதச்சத்து குறைவினால் ஏற்படும் உடற் சீர்கேட்டை நாம் உங்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டியதே இல்லை. புரத பற்றாக்குறைகளை சீர் செய்யும் அடிப்படையிலேயே பற்களின் அமைப்பை கருத்தில் கொண்டு நாம் உணவுகளை தெரிவு செய்வது சரியாக இருக்கும். தாவரங்களிலிருந்து கிடைக்கும் புரதச்சத்தானது அளவு குறைவாகவும் நம் செயல்களுக்கு போதுமானதாகவும் இருக்காது. நாம் உண்ணும் தாவர உணவுகளிலிருந்து சில ஊட்டச்சத்துக்கள் பெறுவது சாத்தியமற்றது அல்லது பெறுவது மிகவும் கடினம் என்றே சொல்லலாம். அவைகளை மட்டும் நம்பி இருப்பதால் உடல் பலவீனமும் கவனக்குறைவு போன்றவைகளும் நம்மிடம் காணப்படும். சைவ உணவு உண்பவர்களுக்கு வைட்டமின் B12 குறைபாடு ஏற்படும் அபாயம் அதிகம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எனவே சைவ உணவை பின்பற்றுபவர்கள் துணையாக சில உணவுகளை எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. சைவ உணவில் குறையும் சில ஊட்டச்சத்துக்களை மனதில் கொண்டு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் துணையான உணவுகளை பெறுவதிலிருந்து உறுதி செய்து கொண்டால் அசைவம் சாப்பிடாமலேயே நாம் மிக்க வலிமையான உடலை பெற வழிவகைகள் உண்டு. அசைவத்தில் நம் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தும் எலும்புகளை வலுப்பெறச் செய்யும் கால்சியம், விட்டமின்கள், செலினியம், துத்தநாகம் மற்றும் அதிக தாதுக்களும் அடங்கியுள்ளது. கோபாலமின் என்று அழைக்கப்படும் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கவும் நரம்புகள் மற்றும் சாதாரண மூளை செயல்பாட்டை பராமரிக்க நீரில் எளிதில் கரையக்கூடிய ஊட்டச்சத்துமான வைட்டமின் B12 என்பது மீன், இறைச்சி, பால் பொருட்கள் மற்றும் முட்டைகள் போன்ற அசைவ உணவுகளில் அதிகமாக காணப்படும் ஒரு அத்தியாவசிய ஊட்டச்சத்து ஆகும். சுருக்கமாக சொன்னால் மனித உடலமைப்பிற்கு இவை ஒரு வகையில் அத்தியாவசியமாகவே கருதப்படுகிறது. எதையுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் நஞ்சு என்பது போல நம் உடலின் தேவைகளை அறிந்து அளவோடு எடுத்துக்கொள்வதே நலம். இல்லை என்றால் இரத்த கொதிப்பு, உடல் பருமன், கொழு போன்றவை அதிகமாவதால் இதயத்தின் தமனிகளை அடைக்கும் மாரடைப்பு மற்றும் செரிமான பிரச்சனைகளும் அதிகம் ஏற்படும். முறையான உடற்பயிற்சிகள், அளவான சத்தான உணவு, கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறை இவைகள்தான் மனிதனின் வாழ்க்கை முறையை தீர்மானிக்கிறது என்பது நாம் அறிந்த உண்மைதானே. மீண்டும் சந்திப்போம். சுய தேடலின் வலிமை பயணத்தில் என்னோடு சேருங்கள். சில சக்திகளின் வலிமையை கண்டறிவதன் மூலம் உங்கள் உள்திறனை மேம்படுத்த இது உதவக்கூடும்.